நமஸ்காரம். திருக்குறள் அறத்துப்பால் நீத்தார் பெருமை, குறள் எண் 24. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து என்கிறார் நம் திருவள்ளுவர். உரனென்னும்னா நல்ல திண்மையான, தோட்டியான், தோட்டியான்ங்கிறது அங்குசம் மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், தடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது, ஷீல்டுன்னு சொல்லலாம். ஓர் ஐந்தும் காப்பான், ஒரு ஐந்தையும் காப்பாத்துறவங்க. வரன் என்னும் பெரிய வைப்பிற்கோர், இந்த உலகம் அல்ல பெரிய நிலம் அப்படிங்கிறபோது வீடு பேரு, அதுக்கொரு வித்தாவான் என்கிறார். இந்த ஐம்புலன்களாகிய மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது அஞ்சுமே ஒரு எலிப்பொறி மாதிரி தான். நம்மளை திரும்ப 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 கர்மாக்குள்ள உள்ள நுழைக்க வைக்கிறது இவைகள் தான். ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு இருக்குது, நல்ல வெள்ளைச்சீடை பாகு காய்ச்சுறாங்க, மூக்கு என்ன செய்யுது, உடனே முகர்ந்து அதை நோக்கி போகிறது, நாக்கில் சுவை ஊறுது. நம்ம ஏற்கனவே இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிருப்போம், வயிறு போரும்னு சொல்லும். ஆனால் நாக்கு என்ன செய்யும், வேணுங்கிறோம், இன்னும் கொஞ்சம் சேர்த்து உடம்ப தான் நமக்கு எடுத்துக்கிறோம். இப்படி இந்த ஐந்தில் ஓர் ஐந்தையும் காப்பான், அதை தாண்டி போகிறவன். எதனால் எப்படி தாண்டி போகிறான்னா, ரொம்ப திண்மையான வலிமையான ஒரு அங்குசம் கொண்டு ஒரு யானையை அடக்கிறது போல. இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் அனிமல் யானை தான். ஏன் அனிமல் எடுத்துக்கணும்? அனிமல் தான் அவங்களால ஐம்புலன்களை அடக்க தெரியாது. ஐந்தறிவு பெற்ற மிருகங்கள் இல்லையா, அவங்களுடைய என்ன தோணுதோ தோணிய வண்ணம் அவங்க நடந்துக்குவாங்க. They go by their instincts. யார் ஒருத்தர் இந்த மாதிரி தன்னோட ஐம்புலன்களையும் நல்ல ஒரு கண்ட்ரோலில் இருக்காரோ அவங்க வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. இது ரெண்டு வகையாக எடுத்துக்கலாம். வானுலகத்துக்கு ஒரு வித்தாவாங்க, ஒரு சீடாவாங்க. உயர்ந்த நிலம் அப்படிங்கிற போது வானுலகமாக எடுக்கலாம். அதாவது அவர்கள் முக்தி பெற்றுருவாங்க, இந்த சக்கரத்துக்குள்ளார திருப்பி வந்து சுழல மாட்டார்கள். இன்னொரு விதமாக எடுத்துக்கலாம், இந்த பூமிக்கு அவர்கள் ஒரு விதை. இந்த பூமிக்கு நல்வழி காமிக்கிறதுக்கும் நல்லவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கும் அவர்கள் ஒரு விதையாவார். இதற்கு உதாரணமாக ரமண மகரிஷி, வேதாந்திரி மகரிஷி, வாழ்க வையகம் அப்படிங்கிற ஒரு இதை பரப்பினார் இல்லையா அவர். அப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், பெரியவா அப்படின்னு நம்ம கூப்பிடுற சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்பேற்பட்ட மகான்கள் இருந்த பூமியில தான் நம்மளும் இருக்கோங்கிற நினைக்கிறதுக்கே பெருமையாக தான் இருக்குது. Let us try to adhere to them. Thank you.